திருப்பாவையின் நான்காம் பாசுரத்தில் மழையை திருமாலோடு ஒப்பிட்டு கூறியிருக்கிறார். கடல் நீர் ஆவியாகி மேகமாக மாறி மழை பொழியும் என்ற அறிவியலை ஆன்மீகத்தோடு சேர்த்து இந்த பாசுரத்தில் பாடியிருக்கிறார். இப்போது பாசுரத்தை பார்க்கலாம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ எம்பாவாய். இதன் விளக்கம், மேகத்திற்கு அதிபதியான பர்ஜன்யனே, நாங்கள் சொல்வதை கேளுங்கள். உங்களிடம் ஒரு சொட்டு கூட வைத்துக் கொள்ளாமல் கடலில் உள்ள நீரை அப்படியே கொண்டு போய் மேகமாக மாற்றி உலகாளும் முதல்வனாகிய கண்ணனுடைய திருமேனியைப் போல கருத்து வலிமையான தோள்களை உடைய பத்மநாபனின் கைகளில் உள்ள சக்கரத்தை போல மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பதைப் போல இடி ஒலி எழுப்பி வெற்றியை மட்டுமே எப்பொழுதும் ஈட்டும் அவனுடைய சார்ங்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்படும் அம்பை போல மழையினை பொழிவாய். அம்மழையால் நாங்கள் இந்த உலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். எங்களுடைய மார்கழி நீராடலுக்காக நீர்நிலைகளை நிரப்பி எங்களை மகிழ்வ மகிழச் செய்வாயாக. அதாவது ஆயர்குலச் சிறுமிகளுக்கு மேகத்திற்குரிய அதிபதி யார் என்று தெரியாது. அதனால் பொதுவாக குழந்தைகளை அழைப்பது போல கண்ணா என்று அழைக்கிறார். அந்த மேகத்தின் அதிபதியும் தன்னை அழைப்பதாகவே நினைத்து வந்து மழையை பொழிகிறார். மேலும் கடல் நீர் மேகமாக மாறி மீண்டும் மழையாக பொழிகிறது என்ற அறிவியலையும் நமக்கு இதில் சொல்லியிருக்கிறார். ஆண்டாள் நாச்சியார் இந்த நான்காவது பாசுரத்தில் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் கலந்து நமக்கு கொடுத்திருக்கிறார்.